மீட் பண்ணிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். கோபத்தின் உச்சகட்டத்தில் மகாசின் நம்ம வந்து சர்ப்ரைஸா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
சர்ப்ரைஸ்
ஆமா, அப்படிதான். ஆட்டக்கார தம்பி
வா, அதெல்லாம் ரெடி பண்ணிருப்பான். ஏண்டாடா ஏ
வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து Atlantis வந்தாச்சு.
அதான் வரோம்,
இப்போ உள்ள போயிட்டு இருக்கோம். உள்ள வந்துட்டு உள்ள போகிறோம். நம்ம லாஸ்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அதிசயம், மதுரை அதிசயம் போனது தான். அதுக்கப்புறம் இப்போதான் வர்றோம். துபாயில வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர் ஆளுங்க யாருமே போனதில்லை, நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் போகிறோம்.
வாங்கப்பா.
உள்ள வரும்போதே ஆம்பியன்ஸ் வேற லெவலில் இருக்கு.
காசிக்கு உள்ள வரும்போதே ஸ்டார் புக்ஸ் இருக்கு, ஸ்டோர் புக்ஸ்.
ஆமா, உள்ள வரும்போதே ஸ்டார் பக்ஸ் இருக்கு. அந்த பக்கம் நம்ம போகவே வேணாம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா?
இந்த பக்கம் வந்து கோல்டு ஸ்டோன் இருக்கு.
என்ன தெரிகிறது?
Power ranger
பாத்துட்டேன் பாத்துட்டேன், எங்க அண்ணனை பாத்துட்டேன்.
என்னடா நின்றுட்டியா? என்னகிட்டு இருக்கீங்க?
இவர் வந்து கோவத்திலே இருக்காரு.
வாங்க.
ஏன் என்றால் இங்க வந்துட்டு இவங்க வந்துட்டு அபுதாபிலேருந்து கிளம்பி வந்திருக்காங்க.
கூலர்னா
நாங்கள் சார்ஜாலேருந்து வந்திருக்கோம். அபுதாபிலேருந்து வந்ததுனால இவங்க சீக்கிரம் வந்துட்டாங்க. ஆனால் சார்ஜாலேருந்து வந்த நாங்கள் லேட்டாக வந்திருக்கோம். அதனால இவனுக்கு வந்து கோவம் ஆயிட்டானுங்க. இவனுங்களுக்கு வந்துட்டு கேமரா வீடியோ எடுக்கிறது வந்துட்டு ஒரு மாதிரியா லைட்டா இதாக இருக்கு. ஆனால் இவருக்கு பழகிருச்சு.
யாருக்கு என்னாச்சு?
வாங்க, கேமரா வீடியோ எடுத்து பழகிருச்சு.
ஏ அங்கிட்ட இருக்காத, அங்கிட்ட இருக்க, அங்கிட்ட இருக்காத.
இந்த ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
பயங்கர கூட்டமா இருக்கு. எங்கடா
டிக்கெட்டு ஆ
இங்கதான் போகணுமா? என்னடா ஊர்ல ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி இவ்வளவு பேர் நிக்கிறானுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வாட்டர் பாட்டில்
அதாவது பசங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கானுங்க.
முந்நூற்றஞ்சு ரூபா அடல்ட்டு.
ஹாரிஸ் ஹாய் காமிங்க. பின்னாடி ஒரு அக்கா பாக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ராக்கி பாய்.
இன்னும் இவ்வளவு பெரிய நோட்டு, இவ்வளவு பெரிய. அதாவது இங்க வந்து என்னன்னா ஃபுல்லா வெள்ளைக்காரங்களா இருக்காங்க. நல்லா குளு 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 குளுன்னு இருக்கு. உள்ள போறதுக்கு முன்னாடியே டிக்கெட் எடுக்கிறதுக்கான நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்மள நம்ம மட்டும்தான் இப்போதைக்கு லோக்கலா நின்றுகிட்டு இருக்கோம். டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரியான கூட்டமா இருக்கு. நம்ம ஊர் ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி நின்றுகிட்டு இருக்கோம். என்ன வெளிநாட்டு ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. டிக்கெட் ரேட்டு கேட்டா நீங்க அப்படியே மிரண்டு போயிருவீங்க. இப்ப எங்க பின்னாடி நிக்கிற ஆளுங்களை பார்த்தாலே தெரியும் டிக்கெட் எந்த அளவுக்கு ரேட் அதிகமா இருக்கும் அப்படின்னு.
துபாய் இன்டர்நெட் சிட்டி அக்வெஞ்சர் வந்திருக்கோம். வேர்ல்டு லார்ஜஸ்ட் அக்வெஞ்சர் வந்து துபாய் இன்டர்நெட் சிட்டிலையும் சொல்லுவாங்க.
அப்படியா? எனக்கு தெரியாதா?
ஆமா, இது பெரிய அக்வெஞ்சர், ஆமா, வேர்ல்டு லார்ஜஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிறைய த்ரில்லிங்கான இதெல்லாம் இருக்கும் நமக்கு.
வேர்ல்டு பிக்கெஸ்ட் இதா இது? வேர்ல்டு லார்ஜஸ்ட் வாட்டர் பார்க் ஆகுது. அந்தா டிக்கெட் பிரைஸ் டீடைல்ஸ்லாம் பத்தி சொல்லு.
இந்த டிக்கெட் ப்ரைஸ் வந்து நமக்கு தெரிஞ்சதை விட டூரிஸ்ட் ஆர்கனைசர் அவருக்கு நல்லா தெரியும்.
நீ போ, நீ வா,
நீ போ, நீ வா.
இவன் தான் வந்துட்டு நம்மளை வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கூட்டு வந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது, இவனுக்கு மட்டும் தான் தெரியும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை,
சொல்லுங்க நீங்க
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
எப்படி இத.
ஏதோ நம்மளால தெரிஞ்ச ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் இது.
சரி, பிரச்சனை இல்லை, இதை பத்தி நீங்க சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த.
ஓகே, இந்த அக்வாரியம் வந்து எப்படின்னா, நம்மளுக்கு இப்போ பர்த்டேண்டா நம்ம வந்து டிக்கெட் நம்ம அந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணும். அந்த டபிள்யூ டபிள்யூ டாட் அக்வா வெஞ்சர்ல வந்து நம்ம புக் பண்ணணும். அதில் புக் பண்ணோம்னா சைட்டில் நம்ம என்ட்ரி பண்ணோன்னே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மெயில் வந்துடும் டேரெக்டாக. ஃப்ரீ என்ட்ரி வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, ஆறு நாளைக்கு முன்னாடியும் நம்ம பர்த்டேக்கு ஆறு நாளைக்கு பின்னாடியும் இந்த பதிமூணு நாளில் நம்ம எப்போ வேணாலும் நம்ம என்ட்ரி ஆகிக்கலாம். அதே மாதிரி நம்ம என்ட்ரி ஆகும்போது நம்ம கூட ரெண்டு பேர், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரோ ஃபேமிலி யாரோ வேணாலும் கூட்டி வந்துக்கலாம். அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. அந்த மாதிரி வந்தோம்னா நமக்கு ஈஸி. ஏன்னா அந்த டிக்கெட் வந்து காஸ்ட்லி. எப்படி சொல்ல போனால் ஒரு அடல்ட்டுக்கு வந்து three zero five three hundred and five வரும் ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. இந்த மாதிரி வந்தோம்னா நமக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும், ஒரு ஃப்ரீ டிக்கெட்டும் கிடைக்கும். இப்போ உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்க.
என்னுடைய கருத்து என்னன்னா, என்னை ஃப்ரீயா கூட்டிட்டு போறதுனால நான் ஜாலியா இருக்கேன்.
ரொம்ப வருஷமாக எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
இப்ப நம்ம வந்துட்டு
டிக்கெட் போட டிக்கெட் கவுண்டர்ல நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ
டிக்கெட் கவுண்டருக்குள்ள வந்து என்ட்ரி ஆயாச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஃபிஃப்டி டூ டேக் எடுத்திருக்காப்புல. நீங்க உள்ள வாங்க,
இப்போ ஏதாவது சரியாகும்னு பார்ப்போம்.
நீங்க வாங்க. இவர் தான் இவ்வளவு நேரம் கேமராமேனா இருந்தாரு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ டேக் எடுத்து ஒரு
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
ஒரு வழியா டிக்கெட் டிக்கெட்டோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டானோ. ஒண்ணும் இல்லைங்க, பர்த்டே பாய்க்கு ஃப்ரீ.
கண்ணா லட்டு திங்க ஆசையா,
அவன் யாராவது ரெண்டு பேரை கூட்டிட்டு வரலாம். ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்தா அவனுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ரீ.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அது ஆஃபர் வேலிடிட்டி வந்து முன்னாடி யாருனாலும் பின்னாடி யாருனாலும் அவ்வளவுதான்.
இப்போ உங்களோட நான் சொன்னது கரெக்டாக போச்சு.
ஆமா, அது இவன் சொன்னதுதான், இவன் சொன்னதுதான் கரெக்ட் தான்.
ஒரே நிமிஷம்டா.
அது எல்லாமே நீங்க வந்து டீட்டெயிலாக பாத்துக்கங்க.
A few moments later.
என்னடா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா லைன்ல நின்று கவுண்டருக்கு வந்து ரீச் ஆயாச்சு.
எடுத்துருவாப்பா.
இப்போ கவுண்டர்ல வந்து டிக்கெட் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம பசங்க ரெண்டு பேருக்கு இப்போ வந்து பர்த்டே, எங்க ரெண்டு பேருக்கு வந்து இப்போ அவங்க பர்த்டேல வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல டிக்கெட் எடுக்க போறோம்.
Two guys, two birthday. How many people?
ரெண்டு பேருக்கு ஃப்ரீ, ரெண்டு பேருக்கு ticket.
We are two and there is another two.
இப்போ இந்த ரெண்டு பேருக்கு வந்துட்டு என்ன டிக்கெட் யார் எடுக்கிறது அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு sponsor தான், எங்க கிட்ட காசு இல்லை.
No, no. They are in twenty percent discount. Yeah, that two is twenty percent.
They have I D. Yeah.
அதான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
Action finish.
நம்ம வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். இங்கே வந்து கை காலெல்லாம் துடிக்குது. போகிறோம், தண்ணிக்குள்ளே குதிக்கிறோம், மேலே ஏறுறோம், இறங்குறோம், எல்லாம். நான் உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
அவரை காட்டுற அவர் அப்படி பாக்குறாரு.
ஆமா, என்னத்தை பார்த்து இருக்காரு? ஹாய்.
நல்லா பயனுள்ளதாக இருக்கு. எல்லாரும் நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க.
எனக்கு அம்தானுக்கு பர்த்டே, எனக்கு பதினஞ்சாம் தேதி, அம்தானுக்கு பதினெட்டாம் தேதி.
விவரமா இந்த மாசமே பிறந்துட்டாங்க, இந்த மாசமே வந்துட்டாங்க ரெண்டு பேரும். நானும் ஹாரிஸ் மட்டும் இப்ப ஏமாற்றப்பட்டிருக்கோம். ஹாரிஸ் எப்படா? பிப்ரவரியா?
பிப்ரவரி முப்பது. பிப்ரவரி முப்பது பிப்ரவரி முப்பது.
நான் ஜூனு. அப்ப நீ பிப்ரவரியில வரலாம் போல இருக்கு.
லாக்கர் சிக்ஸ்டி செவன்யா
நம்ம வந்து நல்லபடியா நமக்கு வந்து டிக்கெட் எடுத்து நம்மளை வழிநடத்தி கூட்டி செல்லும் மகாசின் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லாக்கர் வேறு வாங்கியிருக்கோம். முப்பத்தஞ்சு லாக்கர் அதை சேவ் பண்ண, அதை சேர்த்து போகிற அப்போ டிஸ்கவுண்ட் கூட வரும்.
இப்ப உள்ள போறோம். கேமரா மூஞ்சி கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருக்குடா. ஏதோ அந்த கண்ணு வச்சுக்கு நிக்கிற மாதிரி கண்ணு. டிக்கெட் யார் கையில இருக்குன்னு பாத்தீங்க, நான் எடுக்கல டிக்கெட்டு.
அது வேறையா? டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டு முந்நூற்றி அஞ்சு ரூபா. நமக்கு டிஸ்கவுண்ட் போக ரெண்டு டிக்கெட் அறுநூத்தி பத்து ரூபா வந்துச்சு. டிஸ்கவுண்ட் போக இப்போ நானூற்றி எண்பத்தெட்டு ரூபா வந்து நமக்கு டிக்கெட்டு. அதே மாதிரி லாக்கர் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம பேக்லாம் வைக்கணும். அதே இவங்கள்ட்ட சொன்ன ஆல்ரெடி ஒரு பேக் எடுத்துட்டு வாங்கன்னு மூணு பேக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதனால நம்ம
வெவ்வேறு இடத்தில் இருந்து வருவதால் வெவ்வேறு பேக்குகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்து விட்டோம்.
அதனால நம்ம பெரிய லாக்கர் சொல்லியிருக்கனால எண்பத்தஞ்சு ரூபா லாக்கருக்கு மட்டும். மீல் கேட்டாங்க, மீல் இங்கேயே கொடுப்பேன்னு சொன்னாங்க. எண்பது ரூபா அது தனியா. ஆனா உள்ள அதோட அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா உள்ள போயிட்டு என்னன்னு பார்ப்போம்.
அதாவது
கம்மியா இருந்தா உள்ள சாப்பிடுவோம், இல்லைன்னா என்ஜாய் பண்ணி திருச்சி திரும்பி வர வேண்டியதுதான்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அதாவது இந்த இடம் வந்துட்டு பணக்காரங்க வர்ற இடம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ரேட் அதிகமா இருக்கு.
அது உள்ள இந்த தெருவுல போட்டு எங்க இருக்கா லாக்கர்? இங்க தெருவுல போட்டு போறாங்க, உள்ளதான் இருக்க லாக்கரு. ஆ bag bag
bag check பண்ணணுமா?
கூட அவர் செக் பண்ணுவோம். நம்ம பேக் செக்கிங் பேக் விட்றா. அவர் எல்லாரும் செக் பண்றாரு. ஓன் பேக் விட்றா.
கேமராமேன் கேமராமேன் தான் எதுவும் செக் பண்ண மாட்டாங்களா என்ன? இப்போ வந்து நம்ம பேக் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டாங்க. பேக்ல ஏதாவது உள்ளே கொண்டு போகக்கூடாத பொருட்கள் இருந்தா அவங்க எடுத்துக்குவாங்க.
Thank you.
இப்போ நம்ம உள்ள போக போறோம்.
Bag check முடிஞ்சு உள்ள போப்போம்.
போலாமா உள்ள? கவுண்டர் ரெண்டுல போமா?
திறந்துருக்கான்னு இல்லையா? ஹாய்
நம்ம வந்து அக்கா இருக்கிற கிரவுண்டு சி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சி அக்கா இருக்கிற கவுண்டருக்கு வந்திருக்கோம்.
Here stop பண்றா. ஏய் ரெக்கார்ட் அலோட் இல்ல.
என்னவா?
இப்ப
அதாவது இப்போ நமக்கு வந்து உள்ள என்ட்ரி ஆகணும்னா வந்துட்டு ஒரு வாட்ச் கொடுத்துருக்காங்க.
இப்ப நம்ம
இதுதான் நமக்கு வந்து என்ட்ரி என்ட்ரி டிக்கெட்டு.
நம்ம கையில போட்ட வாட்சை கழட்டிட்டு இந்த வாட்சை போட வேண்டியதுதான்.
இந்த வாட்ச் வந்துட்டு இந்த வாட்சை க்ளோஸ்அப்ல காமிங்க.
அதுக்கு உண்டான நேரம். இப்ப
இது வந்து ஆக்வாமேன்ல வந்துட்டு அந்த கிங்கு கையில வச்சிருப்பார்ல, அதுதான் இது. அட்லாண்டிஸோட குறி இது.
பீச்சாங்கை பக்கம் மட்டும் திருப்பிடாதீங்க. போனேன் நேரா போகணும்.
என்ன இது?
ஆமா, இது வந்து வேற லெவல்ல இருக்கு. இந்த பக்கம் நம்ம காமிச்சே ஆகணும். இப்ப நம்ம எல்லாரும் வந்துட்டு உள்ள என்ட்ரி ஆயாச்சு. உள்ள என்ட்ரி ஆகி உள்ள போயிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் கையில வாட்ச் வேற மாட்டி விட்டானுங்க. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா லாக்கருக்கு தான் போயிட்டு இருக்கோம். லாக்கர்ல போயிட்டு பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு, ஆமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வேற லெவலா இறங்குறோம் உள்ள.
லாக்கருக்கு போயிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு நம்ம கிளம்ப இறங்குறோம். நம்ம பசங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க, பின்னாடி ஆளுங்க வராங்க.
ஆமா, இவனுங்களை கூட்டி இவனுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆமா,
அப்புறம் அவஸ்தை இது. ஐயோ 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 ஐயோ.
நண்பேண்டா.
எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் மட்டும் வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன்.
காட்டுல லாக்கரை காட்டுறா.
ஆ, எங்க இருக்கு லாக்கரு?
இந்த அமுகுரி போட்டுருக்கு பேர் அதெல்லாம் காட்டு.
ஆ, எங்கடா?
இதுதான் பாத்துக்கங்க அட்லாண்டிஸோட சிம்பிள். இது நல்லா இருக்கு.
இது வேற லெவல்ல இருக்கு.
இருக்கும், ஸ்கேன் இருக்கும், வா காட்டுறேன். நான் முன்ன பின்ன வந்தல, இப்பதான் வந்திருக்கேன். போய் தான் கத்துக்கணும் இதெல்லாம்.
மைனாலாம் இருக்கு. மைனாவே
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மைனாவே, துபாயில மைனா, துபாய் மைனா.
இப்ப நம்ம ஊர்லயே மைனா பார்க்க முடியல, இங்கெல்லாம் மைனா நிறைய இருக்குது.
இல்ல, இது உள்ள வந்தோடனே நம்ம அப்படியே நட ஸ்டைல் எல்லாத்தையும் நம்ம மாத்தணும். அப்படியே அதுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கணும்.
லாக்கருங்கடா, நம்ம லாக்கர் ரூம் தான் தேடிட்டு இருக்கோம். லாக்கர் ரூம்
அவன்கிட்ட கேளு, இந்த தான் எல்லாம் பேக்கோட தான் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமே வர்றேன். எல்லாருமே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் டைம் தானா? எல்லாருக்குமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதாவது வேற லெவல்ல இருக்கு. மேல மெட்ரோ போயிட்டு இருக்கு பாரு.
அதே போல நம்ம இப்ப டாக்ஸில வந்தனால நம்மளுக்கு காசு கம்மியா போச்சு. பின்னாடி காட்டுப்பா. இந்த டிராம்ல வந்தோம்னா நம்ம இது டிராம், இந்த டிராம்ல நம்ம ஏறி வந்தோம்னா ஜுமேரா டிராம்ல ஏறணும்டா ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
அது டிராமா மெட்ரோ இல்லையா?
அந்த மாதிரி வந்தால் நமக்கு காசு ரொம்ப கூட போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், துபாய் இன்டர்நெட் சிட்டியில் இறங்கி அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி வந்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து வந்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் திராம்ஸோட முடிஞ்சு போயிடும். ஓகே வாங்க உள்ளே போவோம். எங்கடா லாக்கரு?
இந்த இடம் வேற லெவல்ல இருக்கு.
வாடா.
ஏ, இதுக்குள்ள போய் விளையாடுவோம் வா.
அவன் ஒன்று எடுத்துக்கிட்டான்டா கைவிட்டு.
அதாவது லாக்கர் இருக்கிற ஏரியாவுக்கு நம்ம வந்தாச்சு.
அவன் லாக்கர் வந்து வாட்சில் பண்ண போச்சுடா.
இந்த பேக்கெல்லாம் வைக்கிறதுக்கு லாக்கர் இது
அதை இதை ஸ்கேன் பண்ணவே இல்லை.
Five zero nine.
கூட்டாதடா வைடா கண்டினியூ.
சரி சரி இருக்கு.
இதுதான் பெரிய லாக்கராமா?
ஹைட்டு.